அன்பு சொந்தங்களுக்கு naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் நம் நட்பியலில் பொருட்பாலில் சுற்றந்தழால் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் நோயுற்று அசதியுற்றிருக்கக்கூடிய காலகட்டத்தில் சுற்றத்தாரின் வருகை நமக்கு புது தெம்பு பிறக்கும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். நல்ல ஆண்மகனின் கடமை எது என்று ஒரு கேள்வியை எழுப்பி மிக அழகாக பதிலளிக்கிறார்கள் சமண முனிவர்கள். வெயில் அடிக்கும் காலத்தில் நிழல் தரும் மரம் போல வாழ வேண்டுமா? பழுத்திருக்கக்கூடிய மரம் போல தான் ஈட்டிய பொருளை பலர் துய்க்கும் வண்ணம் வாழ வேண்டுமாம். வருந்தி உழைத்து வாழ்வதே நல்ல ஆண்மகனின் கடமையாகுமாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 202. அழல் மண்டு போழ்தின் அடைந்தவர்கட்கெல்லாம் நிழல் மரம் போல் நேரொப்ப தாங்கி பழுமரம் போல் பல்லார் பயன் துய்ப்ப தான் வருந்தி வாழ்வதே நல்ல ஆண்மகற்குக் கடன். மிக்க உழைப்பெடுத்து சுற்றம் தழுவி வாழ்வதே நல்ல ஆண்மகன் கடமையாகும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.